ஒரு காட்டில் அனைத்து மிருகங்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. சில நாட்கள் கழித்து அந்த காட்டில் கோடை காலம் துவங்கியது. இதனால் குளங்கள் அனைத்தும் வற்றி உண்ண உணவும் தண்ணீரும் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் பல மிருகங்கள் வேறு காட்டுக்கு சென்றன. அப்போது சிங்கமும் கரடியும் உணவு தேடி கஷ்டப்பட்டன. உணவு தேடுவதற்காக இருவரும் கூட்டாக வேட்டையாட ஒப்புக்கொள்கின்றன. சிங்கம், நாம் இருவரும் கூட்டாக இணைந்து வேட்டையாடினால் அதை சரிசமமாக பிரித்து கொள்ளலாம் என்றது. அதற்கு கரடியும் ஒப்புக்கொண்டு இருவரும் கூட்டாக வேட்டையாடச் சென்றன. வேட்டையாடச் செல்லும்போது வழியில் ஒரு கால் முறிந்த மான் குட்டியை சிங்கமும் கரடியும் பார்த்தது. 2 நாட்களாக அவை இரண்டும் உணவு இல்லாமல் இருந்ததால் அந்த மான்குட்டியை கண்டதும் இருவரும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். ஆனால் மானை வேட்டையாடினால் பங்கு போட்டுக்கொள்வதில் இருவரும் சண்டை போட்டனர். சிங்கம், மானின் வயிற்றுப்பகுதி எனக்கு என்றது. அதற்கு கரடி, இல்லை, மானின் வயிற்றுப்பகுதி எனக்கு தான் வேண்டுமென்றது. இப்படியே வெகு நேரம் சண்டை போட்டதால், மாறி மாறி அடித்து கொண்டதால் இரண்டு மிருகங்களும் களைப்பில் படுத்துவிட்டன. வெகு தூரத்தில் இருவர்களின் சண்டையை பார்த்த குள்ளநரி ஒரு திட்டம் தீட்டியது. சிங்கமும் கரடியும் களைப்பில் படுத்து கிடந்ததை கவனித்த குள்ளநரி யாரும் பார்க்காத போது மெதுவாக வந்து அந்த மான்குட்டியை தூக்கி கொண்டு ஓடியது. உணவை இழந்து விட்டதை எண்ணிய கரடியும் சிங்கமும் அதை நினைத்து மிகவும் வருந்தியது. நாம் வீண் சண்டை போட்டோம், அதனால் இப்பொழுது உணவை இழந்து விட்டோம் என்று மிகவும் வருத்தப்பட்டது. நீதி: வீண் சண்டை எவருக்கும் பயன் தராது.